ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் 12 கட்டங்கள் உண்டு. ஆனால் லக்ன பாவம் அப்படின்றது மிக பவர்ஃபுல்லாக இருக்கணும். லக்னம்னா நீங்கள் அப்போது லக்னத்தை பலப்படுத்த என்ன பண்ணலாம் வாங்க. இது போன்ற பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க இல்லையா? ஏன் வருது இந்த பிரச்சனை, எதனால் வருது, எப்போ வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? வெறும் 2 மணி நேர நவதாரா ஜோதிட வகுப்பு வருகின்ற 6/12/2025 சனிக்கிழமை மாலை 7 மணி முதல் 9 மணி வரை உங்களுக்கான ஒரு வகுப்பு ஆரம்பிக்கலான் இருக்கேன். வெறும் 450 ரூபாய் கட்டணத்துடன். இது இல்லாமல் இன்னொரு குட் ஆஃபருங்க. இங்கே பாருங்கள், இந்த சார்ட் உங்களுக்கு 3 மாதம் இலவசமாக உங்கள் மொபைல்லையே நீங்களே பார்த்துக்கிற முடியும். வகுப்பில் சேர்கிற ஆர்வமுள்ள நண்பர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.